கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நூற்றி பதினாலாம் சங்கீதம் ஏழாம் வசனம்.
பூமியே, நீ ஆண்டவருக்கு முன்பாகவும் யாக்கோபுடைய தேவனுக்கு முன்பாகவும் அதிரு.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த அந்த நல்ல வசனத்துக்காக அவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இதில் எழுதப்பட்டிருக்கிறது, பூமியே நீ ஆண்டவருக்கு முன்பாகவும் யாக்கோபுடைய தேவனுக்கு முன்பாகவும் அதிரு என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கு. அப்போ பூமி என்று சொல்லும்போது இது வந்து யாரை கண் பூமியிலே வாழ்கிற ஜனங்களை காண்பிக்கிறது. அப்போ பூமியில் உள்ள ஜனங்கள் ஆண்டவர் முன்பாக என்ன வேண்டும்? அதிர வேண்டும் என்று சொன்னால் பயப்பட வேண்டும். அவரை பயந்து அவருடைய ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் அநேகருக்குள்ள அந்த பயப்படுகிற அந்த தெய்வத்திற்கு பயப்படுகிற அனுபவம் கிடையாது. அதனால தான் ஆண்டவர் நேரடியாக இப்படி மனுஷனை பார்த்து சொல்ல முடியாத நிலவரத்தில் தான் இப்படி எழுதி வைத்திருக்கிறார், பூமியே நீ அதிரு என்று சொல்லி. அப்போ தேவன் யாக்கோபுடைய தேவன் என்று சொல்லும்போது அவர் யார்? ஆண்டவர் என்று சொல்லும்போது அவர் யார்? அவர் சர்வ வல்லமை படைத்தவர், அவர் மாறாதவர், அவருக்கு நிகராக யாருமே கிடையாது. அவர் தேவாதி தேவனாக இருக்கிறார், அவர் ராஜாதி ராஜனாக இருக்கிறார். அவர் முழு உலகத்தையும் சகலத்தையும் உண்டாக்கி சகலத்தையும் படைத்த தேவனாக இருக்கிறார். அதனால் அவருக்கு பயப்படக்கூடிய பயம் ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலும் காணப்பட வேண்டும். இப்போ வேதத்தில் அநேக வசனங்கள் நேரடியாக மனிதனிடத்தில் பேச முடியாதனால என்ன பண்ணுங்க, மறைமுகமாக அப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. இப்போ ஒரு சில பிள்ளைங்களுக்கு நேரடியாக புத்தி சொல்ல முடியாது, அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, மறைமுகமாக சொல்லுவாங்க. அதுபோல் ஆண்டவர் என்ன பண்ணிருக்காரு நமக்கு, இப்படியாக மறைமுகமாக பூமியை பார்த்து அவர் பேசுவது போல் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ நம்ம ஒவ்வொருவருக்கும் ஆண்டவருக்கு பயப்படக்கூடிய பயம் மிகவும் அவசியமானதாக இருக்குது. இப்போ அவருக்கு பயந்து இந்த உலகத்தில் ஒவ்வொருவரும் வாழ வேண்டும், அவருக்கு பிரியமானதை செய்ய வேண்டும், அவர் சத்தத்தை கேட்க வேண்டும், அவர் வார்த்தைக்கு செவி கொடுக்க வேண்டும், அவர் கற்பனைகளை கை கொள்ள வேண்டும். இதையெல்லாம் ஆண்டவர் இந்த மூ பூமியில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதனிடத்திலும் அவர் எதிர்பார்க்கிறார். அப்போ இந்த காரியத்தில் ஒரு மனிதன் செய்யணும்னா அந்த மனிதன் என்ன பண்ணிருக்கணும்? தெய்வம் யார், இயேசு யார், நமக்காக அவர் என்ன செய்தார், அவர் என்ன பாடுகளை அனுபவித்தார், என்ன துன்பங்களை அனுபவித்தார் என்பதை குறித்து அவன் அறிந்திருக்க வேண்டும். அதையெல்லாம் அந்த மனிதன் விசுவாசிக்க வேண்டும். அப்போது தான் என்ன பண்ண முடியும், அவருக்கு பயப்பட முடியும். தெய்வத்தை அறியாமல் இந்த பூமியில் வாழ்கிற ஒரு மனிதனும் தெய்வத்திற்கு பயப்படுவதில்லை. இயேசு தன் உள்ளத்தில் வருவதற்கு இடம் கொடுக்குவதில்லை, இட இல்லை. அவன் தன் சொந்த வழியிலே, சொந்த புத்தியிலே, சொந்த நாணத்தில் அவன் ஓடிக்கொண்டே இருக்கிறான். உலகத்தின் வல்லமையை அவன் ஜெயிப்பதும் இல்லை. உலகம்தான் அவனுக்கு எல்லாம்.
இந்த உலகத்தில் நன்றாக இருந்தால் போதும் என்று சொல்லி அப்படியாக அவன் செயல்பட்டு கொண்டே இருக்கிறான். அப்போ இப்படிப்பட்ட மனிதனுடைய முடிவு என்ன? நித்திய ஆக்கினை. அவன் எங்கே போவான்? பாதாளத்திற்கு, நரகத்திற்கு. அப்போ ஒவ்வொரு மனிதனும் தெய்வத்துக்கு பயப்படும் போது அந்த மனிதனுக்கு என்ன உண்டு? பயப்படும் போது, கீழ்ப்படியும் போது, அவர் சத்தத்தை கேட்கும்போது, அவர் கற்பனைகளை கை கொள்ளும் போது அந்த மனிதனுக்கு ஆண்டவர் ஒரு இளைப்பாறுதல் உள்ள இடத்தை தர அவர் சித்தம் உள்ளவராக இருக்கிறார். ஆனால் அந்த நாட்கள் கூட நாம் அப்படியாக அவருக்கு பிரியமான செய்ய அவருக்கு பயப்பட வேண்டும். அவருக்கு பயந்து வாழ விரும்ப வேண்டும். பயமில்லாத வாழ்க்கையில் தேவனை அறிகிற அறிவை பெற்றுக்கொள்ள முடியாது. அப்போ அவருக்கு பயப்படும் போது தான் அவரை அறிகிற அறிவில் நாம் வளர முடியும். அவருக்கு பிரியமானது இந்த பூமியில் செய்து அவர் நாமத்தை உயர்த்த முடியும். அநேகருக்கு வெளிச்சமாக இந்த உலகத்திலே வாழ முடியும். அதனால் அந்த வசனம் சொல்லப்பட்ட பிரகாரம் அதிர் என்று க கடைசியாக அந்த வசனத்தில் முடிகிறது. நாம் கூட அவருக்காக அவரிடத்தில் பயம் உள்ளவர்களாக ஒவ்வொரு நாளும் காணப்பட வேண்டும். அப்படி காணப்படும் போது நிச்சயமாக ஆண்டவர் என்ன பண்ணுவார்? நமக்குள்ள ஒரு பெரிய செயலை, அவருடைய கிரியைகளை வெளிப்படுத்துவார். தேசத்தையும் நம்மையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம். பூமியே நீ ஆண்டவருக்கு முன்பாக, யாக்கோபுடைய தேவனுக்கு முன்பாக அதிர் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறதப்பா. இந்த நாட்கள் கூட உமக்கு பயப்படக்கூடிய பயத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாரும். மரியாதை ஜனங்களுக்கும் உமக்கு உமக்கு பயப்படக்கூடிய பயத்தை தந்து அவர்களெல்லாம் ரட்சித்துக் கொள்ளும், அவர்களெல்லாம் மீட்டுக் கொள்ளும், அவர்களெல்லாம் உலகத்தின் வல்லமையிலிருந்து விடுவியும், உமக்கு பிரியமான பாதையில் நடத்தும். இந்த நாளை ஆசீர்வதி. கனமகிமை செலுத்துகிறோம் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.